எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அவங்க இதை பண்றாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டாவும் இருக்கு. ஸோ எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது திமுக மேல ப்ரெஷர் போடுறது, கொஞ்சம் சீட்ஸை அதிகமாக நெகோஷியேட் பண்ணி வாங்குறது, வேற சில விஷயங்கள் நெகோஷியேட் பண்ணி வாங்குறது, இந்த விஷயங்களும் நடக்கும்.
ம்.
ஸோ 4 வருஷமா எதுவும் பேசாம கரெக்டாக எலெக்ஷன் கிட்ட வரும்போது 1 இயர்ல நீங்க பேசுறீங்கன்னா அதை வேற எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
புரியுது.
4 வருஷம் பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகளும் குவைட்டா இருந்தாங்க, எதிர்கட்சிகளும் பெருசா எதுவும் செயல்படல, மீடியாவும் கம்ப்ளீட்டா டிஎம்கே கண்ட்ரோல்ல போயிட்டாங்க.
ம்.
ஸோ திமுக கவர்மெண்ட்டுக்கு எங்க இருந்தும் எந்த ப்ரெஷரும் வராது, யாரும் திமுக கவர்மெண்ட்டை விமர்சிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்ப ராமதாஸ் சீனியர் பொறுத்தளவுல பாஜகவோட கண்டினியூ ஆகுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. அன்புமணி அவர்களை பொறுத்தளவுல பாஜகவோட கண்டினியூ ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிற பிஜேபி நம்ம ஓட்ஸை பிரிக்க அலோவ் பண்ணும், வேற வழி இல்லைன்னா பிஜேபியோட சேரலாம், அதான் லாஜிக்கலா கரெக்டா இருக்க முடியும்.
ம். ம்.
ஸோ லாஸ்ட் ஆப்ஷனா ஏடிஎம்கே மேபி அங்க கூட போறதுக்கு யோசிக்கலாம்னு நான் பாக்குறேன்.
ஓ! அதுதான் அந்த பிரம்மாண்ட கூட்டணி, அந்த வார்த்தைக்கான பின்னோட்டம் அதுதான் இருக்கும்.
முதல்ல ஒரு இஷ்யூக்கு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும், ரெண்டாவது அந்த ஸ்டாண்ட் எடுத்து ஃபைட் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ நீட் குறித்து என்னோட ஸ்டாண்ட் என்ன? ஓகே, நீட் வேண்டாமா, ரைட், நீட் வேண்டாம்னா அடுத்து என்ன பண்ண போறீங்க? கிரவுண்ட்ல இறங்கி சண்டை போடணும். இதை பண்ணும்போது தான் நீங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை அவங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும். புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஓகே, நீங்க ஒரு ஒரு சினிமாக்காரருக்கு நல்ல பெட்டர் இமேஜை கிரியேட் பண்ணி தரும், ஓட்ஸா கன்வெர்ட் ஆகாது.
ம்.
உங்களுக்கு ஓட்ஸா கன்வெர்ட் ஆகணும்னா நீங்க பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ல ஈடுபடணும். மக்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸை நீங்க ஏற்படுத்தணும்னா, மாற்றம் சாத்தியம், திராவிட கட்சிகளை வீழ்த்திக்கலான்ற ஒரு கான்ஃபிடன்ஸை நீங்க ஏற்படுத்தணும்னா நாம் தமிழர் கட்சி தனியாக தான் டிராவல் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியோட கூட்டணி வைக்கலாம். எந்த மாதிரி கட்சியோடனா ஒரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம்.
புரியுது.
நீங்க ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது.
ம்.
திராவிடம் வேற, தமிழ் தேசியம் வேற. அதுதான் நாம் தமிழர் கட்சியோட கோர் பிரின்சிபிள்.
ம். ம். ம்.
திராவிடத்தை வீழ்த்த தான் நாங்க வந்திருக்கோம்.
ம்.
திராவிடம் தமிழ் தேசியத்தை ஒழிச்ச ஒரு சித்தாந்தம்ன்றதா நாம் தமிழர் கட்சியோட ஸ்டாண்டு.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய பலமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி பலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கூட்டணியில சமீப நாட்களாக சின்ன சின்ன விரிசல் குரல்கள் கேட்ட வண்ணம் உள்ளது. நேற்றைய தினத்துல கே பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார், வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி பீரியடா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக திமுகவுடைய மூத்த தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் பேசியிருக்காங்க. கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது? திமுக கூட்டணிக்கு என்ன ஆச்சு?
அதான் நீங்க சொன்ன மாதிரி திமுகவோட முக்கியமான ஒரு பலம் இப்ப என்னன்னு பார்த்தோம்னா அவங்களோட கூட்டணி தான். ஸோ இந்த கூட்டணியை ஒன்று சேர்த்து வச்சுக்கணும், உடையாம பாதுகாக்கணும் அப்படின்றதுல திமுக ரொம்ப கவனமா இருக்காங்க.
ம். ம். சரி.
ஏற்கனவே நிறைய கட்சிகள் திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க, கூட்டணி கட்சிகள்.
ம்.
திருமாவளவன் அவர்கள் விசிகேல இருந்து பேசுறாங்க, ஆதவர்ஜுனா அவர்கள் பிரச்சனையை கிளப்புறாரு, திருமாவளவன் அவர்களும் சில அட்டாக்ஸ் எல்லாம் பண்றாரு, அதுக்கப்புறம் வேல்முருகன் அவர்கள் அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாரு.
பேசுங்க. ம். ம். ம்.
இதெல்லாம் பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களை அகாமடேட் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்ற மோட்ல தான் திமுக இருக்காங்க. இதே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணியை சார்ந்து இருக்காங்க.
ம்.
திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் ரொம்ப அவசியம்.
ம்.
அப்படி கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு அவசியம் இல்லை அப்படின்ற சூழல் இருந்திருந்தா டஃப்பான நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
புரியுது.
விசிகேவியும் டஃபாக டீல் பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி வேல்முருகனையும் டஃபாக டீல் பண்ணியிருப்பாங்க. பட் எல்லாத்தையும் போய் சமாதானம் பண்றாங்கனாலே கூட்டணியோட தேவை திமுகவுக்கு இருக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ மூணாவது அடுத்தது சிபிஐஎம்மோட ஸ்டேட் செக்ரட்டரியும் இதே மாதிரி பேசுறாரு. ஸோ ஒரு அவசர நிலை காலம் இங்கே இருக்கு, எமர்ஜென்சி, அன்அனௌன்ஸ்ட் எமர்ஜென்சி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
ம். ம்.
இது ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். ஸோ இப்போ திமுகவுக்கு நிறைய அழுத்தங்கள் போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, திமுகனால பெருசாக ஸ்ட்ராங்காக ரெஸ்பாண்ட் பண்ண முடியல அப்படின்ற விஷயத்தை பார்க்குறாங்க. ஸோ இப்போ புதுசாக சிபிஐஎம் அட்டாக் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ 4 வருஷமா திமுக ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணி கட்சிகள் பெருசாக எதுவும் வாயே திறக்கல.
ம். ஆமா.
ரொம்ப குவைட்டாக திமுக சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் அவங்க இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ அது இந்த கட்சிகளுக்கும் நிறைய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ம்.
விசிகேக்கு நிறைய கெட்ட பேர் எதனால ஏற்படுதுன்னா, தலித் மக்களுக்கு எதிரான அட்ராசிட்டிஸ் நடக்குது, அதுக்கு எதிராக சரியாக குரல் கொடுக்க முடியல.
கண்டிப்பா. ம்.
ஸோ அந்த கட்சிக்கு கெட்ட பேர். அதே மாதிரி இப்போ கம்யூனிஸ்டுகளும் பார்த்தோன்னா தொழிலாளர்கள் பிரச்சனை நிறைய இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனைகள் எல்லாம் திமுக சாரி கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள், கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் பார்த்தோன்னா ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கல. ஸோ கம்யூனிஸ்டுகளுக்கும் நிறைய கெட்ட பேர் அதனால.
ம்.
ஸோ அவங்களுக்கு நிறைய ப்ரெஷர்ஸும் இருக்கு. ஸோ இப்போ எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது இந்த இஷ்யூஸ்லாம் ஸ்லோவாக ஒவ்வொருத்தங்களா கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அட்லீஸ்ட் இப்பயாவது அவங்க பேசுகிறாங்கன்றது நல்ல விஷயம். பட் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் என்னன்னா, எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது அவங்க இதை பண்றாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டாவும் இருக்கு. ஸோ எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது திமுக மேலே ப்ரெஷர் போடுறது, கொஞ்சம் சீட்ஸை அதிகமாக நெகோஷியேட் பண்ணி வாங்குறது, வேற சில விஷயங்கள் நெகோஷியேட் பண்ணி வாங்குறது, இந்த விஷயங்களும் நடக்கும்.
ம்.
ஸோ 4 வருஷமா எதுவும் பேசாமல் கரெக்டாக எலெக்ஷன் கிட்ட வரும்போது 1 இயர்ல நீங்கள் பேசுறீங்கன்னா அதை வேற எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
புரியுது. ம். ம்.
பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் இப்போவாவது பேசுறாங்களே அப்படின்றது நல்ல ஒரு விஷயம்.
ம்.
இது கூட்டணி உடஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது பெரிய டவுட் தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மதுவிலக்கு மாநாடு நடத்தினாரு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அட்டாக் பண்றாரு.
நடத்துனாரு.
ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் போகுது.
ம்.
கடைசியில் பேக் டு ஸ்கொயர் ஒன், நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம், கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க அந்த இடத்துக்கே எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துடுறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் வேல்முருகன் அவர்களும் இதுவும் ஏறக்குறைய அந்த இடத்துக்கு தான் வந்து சேரும்ன்றதான் என்னோட முடிவு.
ம்.
பட் அட்லீஸ்ட் ஓகே, அவங்களுக்குள்ள நெகோசியேஷன் நடக்குதோ என்னமோ ஒன்று, சில விஷயங்களை பேசுறாங்க, அது ஒரு நல்ல விஷயம் தான்.
முரசொலியில எழுதியிருக்காங்க, இது வந்து கூட்டணிக்கு தோழமைக்கு ஒரு இலக்கணம் இல்லை அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ அந்த கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறது வந்து நீங்க வந்து பேரம் பேசுறதுக்காக தான், அதாவது சீட்டு பேரம் பேசுறதுக்காக தான் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுவும் ஒரு காம்பனண்ட். 4 வருஷமா எதுவும் பெருசா பேசல, 4 வருஷமா நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இப்போதான் அவங்க வாய் திறக்கிறாங்க.
ம்.
ஸோ அது எப்படி பார்க்குறேன்னா, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக அழுத்தங்கள் போட ஆரம்பிப்பாங்க கூட்டணியில் கூடிய கட்சிகள்.
ம்.
ஸோ அப்போ தான் எலெக்ஷன் கிட்ட வரும்போது சீட் நெகோசியேஷன் அந்த இடத்துக்குலாம் வரும்போது ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும், ஸ்ட்ராங்காக நெகோஷியேட் பண்ண முடியும்.
சரி. ம்.
நீங்கள் கொடுக்குறத வாங்கிட்டு நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் அவங்க கொடுக்குறாங்க.
புரியுது.
இது நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்ப முரசொலியில் ஒரு கட்டுரை போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இது தோழமைக்கு அழகு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்கன்னு.
ம். ம். ம்.
கூட்டணி கட்சிகளோட வேலையே அதுதான்.
ம்.
இப்ப நீங்க இப்ப கம்யூனிஸ்டோட ஸ்டாண்ட் என்ன, பாசிச பாஜக வந்துடக்கூடாது, அதுக்காக நாங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கோம் அப்படின்றது அவங்களோட ஸ்டாண்ட்.
ஆமா. ம். ம்.
பாசிசத்தை வீழ்த்துறதுக்காக மட்டும்தான் திமுகவோட கூட்டணியில இருக்காங்க.
ம்.
பட் வந்து இப்ப கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகவுக்கு அடிமை கிடையாது.
ம்.
அதே தான் விசிகேவுக்கும், அதே தான் வேல்முருகன் அவர்களோட கட்சிக்கும், எல்லா கட்சிக்கும், காங்கிரஸுக்கும்.
ம்.
கூட்டணியில இருந்தாலும் கூட்டணியில இருந்துட்டு அவங்க கேள்வி கேட்டுதான் ஆகணும். திமுக கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, மினிஸ்டர்ஸ்லாம் திமுக மினிஸ்டர்ஸ் தான் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டில் நிர்வாக சீர்கேடு இருந்ததுன்னா அதை ஸ்ட்ராங்கா அதை பேசணும்.
ம். ம்.
கூட்டணியில் இருக்கும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் அந்த 4 வருஷமா கூட்டணி கட்சிகள் அமைதியா இருந்ததுதான் பிரச்சனை. இந்த 4 வருஷமா அவங்க பேசியிருக்கணும், டே ஒன்ல இருந்தே பேசணும்.
ம்.
கூட்டணியில் இருக்கும்னு சொல்லி அமைதியா இருக்கணும், கூட்டணியில் இருக்கும்னு சொல்லி திமுக சொல்ற விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
தமிழ் மக்கள் தானே அவங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கூட்டணியில இருந்தும் சாலிடா குரல் எழுப்பியிருக்கணும்.
ம்.
இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்தது.
ம்.
பழைய காலங்கள்லாம் பார்த்தோம்னா கூட்டணியில இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்கா குரல் எழுப்புவாங்க.
ம்.
கருணாநிதி பீரியட்ல அது பண்ணியிருக்காங்க. பட் இந்த 4 வருஷம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப குவைட்டா இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் எதுவும் வாயே திறக்கல.
ம்.
கம்ப்ளீட்டா டிஎம்கே எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. அட்லீஸ்ட் இப்போ அவங்க வாய் திறக்கிறது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா எப்பவுமே மீடியா கவர்மெண்ட்டுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அமைவாங்க, கூட்டணி கட்சிகள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸா இருப்பாங்க, எதிர்கட்சிகள் ஒரு கட்சிக்கு கவர்மெண்ட்டுக்கு செக்ஸ் அண்ட் பேலன்ஸா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த 4 வருஷம் பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகளும் குவைட்டா இருந்தாங்க, எதிர்கட்சிகளும் பெருசா எதுவும் செயல்படல, மீடியாவும் கம்ப்ளீட்டா டிஎம்கே கண்ட்ரோல்ல போயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ திமுக கவர்மெண்ட்டுக்கு எங்க இருந்தும் எந்த ப்ரெஷரும் வராது, யாரும் திமுக கவர்மெண்ட்டை விமர்சிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இப்போ கொஞ்சம் எலெக்ஷன் கிட்ட வரும்போது டைம் மாற ஆரம்பிக்குது, கூட்டணி கட்சியோட செயல்பாடுகளும் மாற ஆரம்பிக்குது. அதுக்கு முரசொலி இப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க. இப்போ சிபிஎம் இப்போ பண்ற விஷயம் தான் கரெக்ட், மற்ற கூட்டணி கட்சிகளும் அதை பண்ணணும்.
அதே போல தமிழ்நாட்டில் வந்து இன்னொரு வலுவான கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஜகவோட பாமக கூட்டணி. அந்த கூட்டணியை நம்ம பார்க்கலாம். அந்த கூட்டணியில டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும் நடந்த அந்த வார்த்தை மோதல் காரணமா அந்த கூட்டணி பிளவு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த சொன்ன அந்த வார்த்தை, இனிமே கூட்டணி விவகாரத்தை நான் தான் முடிவெடுப்பேன், கடந்த காலங்களில் செய்த தவறுகளை இனி நாங்கள் செய்ய மாட்டோம் சொன்னது. கடந்த காலம்ன்றது பாஜக கூட்டணியை அவர் குறிப்பிட்டு சொல்றாரா? பாஜக பாமக இல்லாத கூட்டணியை எப்படி தமிழ்நாட்டில் 26 தேர்தலில் சந்திக்க போகுது?
அதான் இப்ப இதுவும் பார்த்தோம்னா கூட்டணியில சில சிக்கல்கள் மேபி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ம். ம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, யூஸ்வலா ஒரு தலைவருக்கு அவர் வெற்றிகளை டெலிவர் பண்ணும்போது ப்ராப்ளமே கிடையாது.
ம்.
கட்சி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்போது பிரச்சனை கிடையாது, எல்லாரும் அவரை கொண்டாடுவாங்க, அவர் சொல்ற எல்லாரும் கேட்டுப்பாங்க.
ம். ம்.
ஆனா கட்சி தொடர்ச்சியா தோத்துக்கிட்டே இருக்கு, கட்சினால பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்ற சூழல் வரும்போது நிறைய பேர் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் அவர் தான் பாமகவோட ஃபேஸா இருந்து முன்னின்னு அவர் தான் எல்லாத்தையும் வழி நடத்திட்டு போறாரு.
ம். ம். ம்.
நிறைய பின்னடைவுகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
பாமகவால் எலெக்ஷன்ல பெருசா ஜெயிக்க முடியல.
ம்.
அதிகாரத்துல அவங்க பங்கு இல்லாம அவங்க கொஞ்சம் ஒதுக்கி தான் வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு சிக்கல் தான்.
ம். ம்.
ஸோ இப்போ நேச்சுரலா இப்போ கேள்விகள் எழ ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஏன் தோக்குறோம்னு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது கூட்டணி சரியில்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க, லீடர்ஷிப் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வரும்.
ம்.
ஸோ இப்போ மேபி இப்போ ராமதாஸ் சீனியர் பொறுத்தளவில் பாஜகவோட கண்டினியூ ஆகுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை.
ம்.
அன்புமணி அவர்களை பொறுத்தளவில் பாஜகவோட கண்டினியூ ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ ஒரு கருத்து வேறுபாடு அங்கே இருக்கு.
ம்.
இது எப்படின்னு நம்ம பார்ப்போம். இதுவுமே பார்த்தோம்னா எலெக்ஷன் கிட்ட வரும்போது நெகோஷியேட் பண்ணுவாங்க.
ம்.
அதிமுக பெட்டரா ஆஃபர் பண்றாங்களா, பாஜக பெட்டரா ஆஃபர் பண்றாங்களா, இந்த விஷயங்களெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்க முடிவெடுப்பாங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்.
எப்பவுமே வந்து பாமக இந்த உள்ளாட்சி தேர்தல் வரப்போ எந்த கட்சியினுமே கூட்டணி இல்லாம தனியா நிற்கிறது தான் தன்னுடைய பலம்னு சொல்லிட்டு தனியா நின்று பல இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவங்க தனியா நின்றுட்டு பிற 26 தேர்தலில் ரெண்டு கட்சிக்கிட்டையும் நெகோசியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தெரியல. இப்போதான் இப்போ எனக்கு பாமகவோட ஸ்டாண்ட் என்ன நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க முடியல. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்றது. ஸோ இப்போதைக்கு இனிஷியலாக அங்கே ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, அது ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து வேறுபாடா இருக்கு.
ம். ம்.
இது எப்படி டெவலப் ஆகும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு, பிரம்மாண்ட கூட்டணி வந்து நீங்கள் விரும்பக்கூடிய பிரம்மாண்ட கூட்டணி அமையும். அது வந்து அந்த பிரம்மாண்ட கூட்டணியில பாமக உள்ளிட்ட தவெக கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அப்படி அமைஞ்சா அது திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு கூட்டணியா இருக்க வாய்ப்பு
இப்போ ஒன்று என்னன்னா எல்லாருக்கும் ஒரு கூட்டணி வேணும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சி இருக்கு.
இருக்கு.
திமுக கூட்டணியை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சி திமுகவுக்கு இருக்கு.
ம்.
பாஜகவுக்கு அவங்கள சுத்தி ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணணுன்ற தேவை இருக்கு. ஏடிஎம்கேக்கும் அதே தான். ஏடிஎம்கே டெஸ்பரேட்டா இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல அவங்க கண்டிப்பா ஜெயிச்சே தீரணும்.
ம்.
இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாதான் எடப்பாடி அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
இப்போ அதிமுகவோட லீடரா அவர் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு, அதுல சந்தேகமே இல்லை.
ம். ம்.
ஆனா வெற்றிகளை தந்தாதான் நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் ஆக முடியும்.
ம்.
ஜெயலலிதா அம்மையாரை போலயோ மற்ற லீடர்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் ஆக முடியும்.
ம். சரி.
ஸோ அதுக்கு அவருக்கு ரொம்ப அவசியம் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க.
ம்.
ஸோ அவருமே கூட்டணியை எப்படியாவது நல்லா ஸ்ட்ராங் கூட்டணியை உருவாக்கணுன்றதுல டெஸ்பரேட்டா தான் இருப்பார்.
ம்.
ஆனா இப்ப விஜய் அவர்கள் இந்த கூட்டணியில வருவாரான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. விஜய் அவர்களை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அந்த இமேஜை மெயின்டைன் பண்ண அவர் யோசிப்பார்.
ம். ம்.
நம்ம மாற்றத்துக்கான ஒரு அரசியல்வாதி, யங்ஸ்டர்ஸுக்கான ஒரு தலைவர் நம்ம, ஸோ இப்போ மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்ற அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதை மெயின்டைன் பண்ண தான் விஜய் நினைப்பார்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் இப்போ அதிமுகவோட போய் கூட்டணி வச்சீங்கன்னா நீங்கள் எந்த ஊழல் எதிர்க்கிறீங்களோ அந்த ஊழல் திராவிட கட்சியோட தான் நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க.
ம். ம்.
நீங்கள் மாற்றத்துக்கான கட்சி இல்லை அப்படின்றது நிரூபணம் ஆயிரும். நீங்கள் அதிமுகவோட போனீங்கன்னா அதிமுக உங்களுக்கு 40 சீட் கொடுப்பாங்க மேக்சிமம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷன்ல நீங்கள் காணாம போயிருவீங்க, கம்மியாகிட்டே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரணும்னா நான் டிஃப்ரெண்டான ஆள் அப்படின்ற அந்த இமேஜ் அவர் மெயின்டைன் பண்ண தான் முயற்சி பண்ணுவார்.
ம். ம்.
ஸோ அப்படி பண்ணும்போது விஜயால கண்டிப்பாக அதிமுகவோட வர முடியாது. ரெண்டாவது, விஜய் அவர்கள் அதிமுகவோட சேர்ந்தா இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னரா விஜய் மாறிடுவார்.
ம்.
ஸோ நான் 40 சீட் கொடுப்பேன், நான் சிஎம், நீங்கள் வேணா டெப்யூட்டி சிஎம்மாக இருந்துக்கலாம், ஆனால் நான் தான் இங்கே பிக் ஷாட் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கும்.
புரியுது, புரியுது. ம்.
அதை விஜயோட ரசிகர்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? விஜய் ரசிகர்களை பொறுத்தளவில் விஜய் தான் உலகத்திலே மிகப்பெரிய ஆள் அப்படின்ற ஒரு பார்வையோடு அவங்க இருப்பாங்க. விஜய்க்காக தான் அவங்க கட்சியிலேயே இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குமே இது ஏற்புடைய ஒரு விஷயமா இருக்காது. அவங்க அவங்களோட தலைவர் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இருப்பாங்க. அந்த விருப்பம் தான் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் உள்ள வர்றது கஷ்டம்.
ம்.
பாமகவை பொறுத்தளவில் நான் என்ன சொல்லுவேன்னா, அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க ஏடிஎம்கேவோட போகிறது பெட்டர்.
ம்.
அவங்களுக்கு ஏடிஎம்கே பாமக அலைன்ஸ் வந்து நல்ல ஒரு கெமிஸ்ட்ரியும் அவங்களுக்குள்ள இருக்கும், ஓட்ஸ் நல்லா டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அந்த வகையில் இபிஎஸ் அவர்கள் பாமகவை உள்ள கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணுவார்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இபிஎஸ் அவர்களுக்கு திமுகவோட கூட்டணியை உடைச்சு அங்க இருக்கக்கூடிய சில கட்சிகளை உள்ள கொண்டு வர முடியலன்னா, ஏடிஎம்கே அலையன்ஸ்குள்ள கொண்டு வர முடியலன்னா, மேபி அவர் பிஜேபி கூட சேர்றதையுமே கூட ஒரு ஆப்ஷனாக தான் வச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன்.
இபிஎஸ் போய் பிஜேபியோட சேர்றதுக்கான
மேபி அது ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவங்க ஸ்ட்ராங்காக முடியாதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
பட் இப்போ ஏன் ஸ்ட்ராங்காக அவர் முடியாதுன்னு சொல்றாரு? ஏன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பிஜேபியோட போக மாட்டேன்னு ஸ்ட்ராங்காக சொல்றாரு.
ம். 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 ஆமா. ம்.
பட் let's say Congress DMK கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் டிஎம்கேவோட ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்போ மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படியுமே ஏடிஎம்கேக்கு வராது.
ம்.
ஏன்னா இந்தியா அலையன்ஸ்ல டிஎம்கே இருக்காங்க, நேஷனல் லெவலில் காங்கிரஸ் தான் பிஜேபி அப்போஸ் பண்றாங்க.
ம்.
ஸோ அப்போ மக்கள் வந்து டிஎம்கே அலையன்ஸை தான் ஒரு பிஜேபிக்கு எதிரான அலையன்ஸாக பார்ப்பாங்க.
ஆமா.
அப்போ மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கே தான் இருக்க போகுது. ஸோ மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படியும் நமக்கு வராதுன்ற சூழல் ஏற்பட்டா எதுக்கு பிஜேபி நம்ம ஓட்ஸை பிரிக்க அலோவ் பண்ணும்? வேற வழி இல்லைன்னா பிஜேபியோட சேரலாம், அதான் லாஜிக்கலாக கரெக்டாக இருக்க முடியும்.
ம். ம்.
ஸோ லாஸ்ட் ஆப்ஷனா ஏடிஎம்கே மேபி அங்கே கூட போறதுக்கு யோசிக்கலாம்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓ! அதுதான் அந்த பிரம்மாண்ட கூட்டணி, அந்த வார்த்தைக்கான பின்னோட்டம் அதுதான் இருக்குமோ?
பிரம்மாண்ட கூட்டணின்னு சொல்றது வந்து தொண்டர்களை பூஸ்டோட வைக்கணும் இல்லை, எனர்ஜியோட வைக்கணும் இல்லை, ஏதாவது ஒன்று பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லை.
ம். ம். ம்.
இது வரைக்கும் அவங்களால பெரிய கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியல.
ம்.
பட் இப்போ தொண்டர்களை பொறுத்தளவில் அட்லீஸ்ட் இந்த ஏதாவது ஃபார்ம் பண்ணுவாங்களான்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இல்லை நம்பிக்கையோட இருங்க, நம்ம ஒரு பெரிய கூட்டணி ஒன்றை ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இந்த தடவை பாமக அதிமுகவோட சேர்றது பாமகவுக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. ஏன்னா பாமகவுக்கு சில சீட்ஸ் அது கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுகவுக்கும் அது ஓட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நல்ல விஷயம் அது. அது நடக்குமான்னு பார்ப்போம்.
ம்.
ஆனால் பிஜேபி கையில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு, அதிகாரம் அவங்க கையில் இருக்கு.
ம்.
அதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க பாமக மேலே ப்ரெஷர்லாம் போடுவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
பட் என்னோட நம்பிக்கை என்னன்னா, லாஸ்ட் ஆப்ஷனா ஏடிஎம்கே இந்த கான்செப்டை மைண்டில் வச்சிருப்பாங்க. மேபி நம்ம பிஜேபியோட லாஸ்ட் ஆப்ஷனாக போயிடலாம் அப்படின்ற ஐடியா இருக்கும். ஏன்னா ஏடிஎம்கேல கூடிய சில தலைவர்களே பேசுறது என்னன்னா, அவங்க பாஜகவுக்கு சாதகமாக பேசுறாங்க சில முக்கியஸ்தர்கள்லாம்.
ஆமா, பேசுறாங்க.
இப்போ ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள் பாஜகவோட சேர்றதுக்கு கம்ப்ளீட்டா அப்போஸ்டா இருக்காங்க. ஏன்னா அவர்லாம் பாதிக்கப்படுறாரு, அதனால அவருக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் போனனால இப்போ அவரு எம்எல்ஏவா கூட இல்லை.
ம். ம்.
ஸோ அவர்லாம் பாதிக்கப்படுறார்.
ம்.
பட் கொங்கு பெல்ட்லலாம் சில தலைவர்கள் வந்து பாஜகவோட நம்ம போனா பெட்டரா இருக்கும்னு யோசிக்கிறாங்க.
ம்.
அது போக கூட்டணி நம்மளால பெருசா ஃபார்ம் பண்ண முடியல, திமுக கூட்டணி நம்ம கிட்ட வரல அப்படின்ற சூழல் ஏற்பட்டா அப்ப வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அதிமுகவுக்கு?
ம்.
இந்த எலெக்ஷன்ல பாஜக 10% ஓட்ஸ், 10-11% ஓட்ஸ், திரும்பவும் இதே மாதிரி நெக்ஸ்ட் எலெக்ஷன் இதே மாதிரி பிரிச்சாங்கன்னா அது ஏடிஎம்கேக்கு பெரிய பின்னடைவா போயிடும்ல.
ம்.
ஒரு சைடில் இவங்க 10% ஓட்டை பிரிப்பாங்க, இன்னொரு சைடில் ntk ஒரு 8%, அப்புறம் விஜய் வந்தாருன்னா அவரு ஒரு 5-6 பிரிப்பாருன்னு வச்சுப்போம், மினிமம் 5-6 பிரிக்கிறாருன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
இப்படி எல்லாரும் பிரிச்சாங்கன்னா ஏடிஎம்கேக்கு அது ரொம்ப கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடாது அப்படின்றதான் இபிஎஸோட விருப்பமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நல்ல ஸ்ட்ராங்கான கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷன் மேபி அங்கே போகலாம். மேபி
புரியுது சார், புரியுது. இப்போ தவெக வந்து நீங்க சொல்றது போல கேட்கும்போது தனியா நிப்பாங்கன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஒருவேளை தனிச்சு நின்னா தவெகவுக்கு இன் ஃபியூச்சர்ல ஏதாவது இருக்குமா? ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்கா தனிச்சு நின்னா?
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு 15% ஓட்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ மக்களுக்கு நம்பிக்கை வரும், ஓகே நெக்ஸ்ட் எலெக்ஷன்லாம் நம்ம விஜய்க்கு ஓட் போடலாம், ஏன்னா 15 வாங்கிட்டா ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், அப்போ ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
ம். ம். ஆமாமா.
ஆனால் 15% வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம்.
ரெண்டாவது, விஜயை பார்க்கும்போது எனக்கு என்னமோ ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாகவும் எனக்கு தெரியல.
ம்.
விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஓப்பனா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரோட தலைமையை ஏற்று சின்ன கட்சிகள் வந்தால் ஏற்றுப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
பட் அங்கே டாப்ல நாங்கள் இருக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. விஜய் வந்து ஒரு சிஎம் ஃபேஸாக இருக்கணும், அந்த கூட்டணியோட ஃபேஸாக அவர் இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த வகையில் பெரிய கட்சியோட போய் ஜூனியர் பார்ட்னராக சேர முடியாது. பட் சின்ன கட்சிகளை அவங்க சேர்க்கறதுக்கு ஓப்பனாக தான் இருப்பாங்க. பட் சின்ன கட்சி விஜயோட வந்து சேருமான்னு டவுட்டு. ஏன்னா சின்ன கட்சிகளை பொறுத்தளவில் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகணும்னு அவங்க விரும்புவாங்க.
ம். ஆமா.
ஸோ விஜயோட அவங்க வரமாட்டாங்க.
ஆமா. ம்.
விஜய் அவர்களோட சேலஞ்ச் என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஓரளவுக்கு டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. 5 to 10% ஓட்ஸ்னாலும் ஒன்றும் குறவு கிடையாது.
ம். ம்.
கமல்ஹாசனை விடலாம் அது அதிகம் தான், அது வரும்னு நம்புறோம்.
ம். ம்.
நமக்கு எந்த டேட்டாவும் கையில் கிடையாது. ஸோ வந்துச்சுன்னா ஓரளவுக்கு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான். பட் என்னன்னா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு எதிரி வேணும், அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி வேணும்.
ம்.
இதெல்லாம் இருந்தால் தான் தொண்டர்களால் கிரவுண்டில் ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
இப்போ தவெகவை பொறுத்தளவில் திமுக எதிரின்னு ஓரளவுக்கு செட் பண்ணிட்டாங்க.
ம்.
பட் அதை தாண்டி பெரிய சித்தாந்தம் இந்த விஷயங்கள்லாம் இல்லை. ஸோ திமுகவை அட்டாக் பண்ணலாம், குடும்ப அரசியல் அது இதுன்னு சமகால அரசியலை மையமாக வச்சு திமுகவை அட்டாக் பண்ணலாம்.
ம்.
அதை தாண்டி பெருசாக அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றதுக்கான ஸ்கோப் இல்லை.
ம்.
கமல்ஹாசனுக்கு அதான பிரச்சனை. எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் தொண்டர்களுக்கு செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
இவருக்காவது பரவாயில்ல, ஆன்டி டிஎம்கே அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து இவர் வச்சிருக்காரு. கமல்ஹாசன் கட்சிக்கு அதுவும் கிடையாது, சென்ட்ரிசம் தான்.
ம்.
சென்ட்ரிசம்னா பாவம் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஸோ இந்த சினிமாக்காரங்களுக்கு இதுதான் ஒரு சிக்கல். இப்போ நாம் தமிழுக்குலாம் அட்வான்டேஜ் என்னன்னா, டெய்லி ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்களுக்கு கையில வந்துகிட்டே இருக்கும். தமிழ் தேசியம் அப்படின்னு ஒன்று கையில் எடுத்துட்டாங்கன்னா, தமிழர்களுக்கு எதிராக இது நடக்குது, தமிழர்களுக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்க.
எடுக்கிறாங்க.
ஸோ ஏதோ ஒரு விஷயம், நம்ம தமிழ் அடையாளத்தை காப்பாற்றணும், தமிழ் கல்ச்சரை காப்பாற்றணும், தமிழர்களுக்கான அரசியலை புஷ் பண்ணணும், அந்த தொண்டர்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம செய்யணுன்ற அந்த மோட்டிவேஷன் எப்பவுமே ஏதாவது ஒன்று இருந்துட்டு இருக்கும்.
ம்.
திமுக காரங்களுக்கும் அதே மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். நம்ம கட்சியை நம்ம காப்பாற்றணும், நம்ம கட்சியை கட்டுக்கோப்பா வைக்கணும், இவங்க உடைக்க ட்ரை பண்றாங்க, ஸோ அவங்க நமக்கு எதிராக ஒன்று சொன்னாங்கன்னா நம்ம அதை வேற மாதிரி கவுண்டர் பண்ணணுன்ற ஒரு ஆக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். பட் கட்சி, இந்த நடிகர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது ஐடியாலஜி மையத்தில் இல்லாதனால, சென்ட்ரல் ஐடியாலஜி இல்லாதனால பெரிய ஆக்டிவிட்டி இருக்காது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சிகளால் லாங் ரன்ல டிராவல் பண்றது கஷ்டம். ஏதோ ஒரு பாயிண்ட்ல வீக் ஆயிடுவாங்க அந்த கட்சி.
இருந்தாலும் வந்து மக்கள் பணிகள்ல அவங்க ஈடுபடுறாங்கல்ல. இந்த சாப்பாடு உணவு கொடுக்கறதுல இருந்து வெள்ளத்துல பாதிக்கப்படுற மக்கள் பணிகள்லாம் அவங்க தொடர்ந்து ஈடுபடுறதை நம்ம பார்க்க முடியுதுல்ல. அது வந்து மக்களுக்கு ஆதரவா போய் சேரணும்னு பார்க்கலையா?
இப்போ நம்ம ஒன்று கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ பொலிட்டிக்ஸ் வேற, ரிஃபார்ம் வேற.
ம். ம்.
இப்போ ரிஃபார்ம்ன்றதை நீங்களும் நானும் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ வெள்ளத்தில் அடிபட்டவங்களுக்கு நானும் போய் உணவுப் பொட்டலங்கள் கொடுக்கலாம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
நான் அதெல்லாம் குறைவாலாம் மதிப்பிடலை, அது நல்ல விஷயம்தான்.
புரியுது. ம்.
பட் பொலிட்டிக்ஸ் வேற, ரிஃபார்ம் வேற.
ம்.
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரிஃபார்மையும் பண்ணலாம். நான் அரசியல் பண்ணிட்டு நான் ரிஃபார்ம் பண்ணலாம். ஆனால் என்னோட அரசியல் செயல்பாடே ரிஃபார்ம் மட்டும்தான், சீர்திருத்தங்கள் மட்டும்தான், நான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ற விஷயங்கள் மட்டும்தான் என்னோட பொலிட்டிக்ஸ் நீங்க முன் வச்சீங்கன்னா அது தவறு.
ம். ம்.
அது உங்களுக்கு பெரிய பலன் அளிக்காது. நீங்க ஒரு அரசியல் கட்சியா பொலிட்டிக்கல் இஷ்யூஸை கையில் எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நிலைப்பாடு எடுக்கணும். முதல்ல ஒரு இஷ்யூக்கு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது அந்த ஸ்டாண்ட் எடுத்து ஃபைட் பண்ணணும்.
ம்.
இப்போ நீட் குறித்து என்னோட ஸ்டாண்ட் என்ன? ஓகே, நீட் வேண்டாமா? ரைட், நீட் வேண்டாம்னா அடுத்து என்ன பண்ண போறீங்க? கிரவுண்ட்ல இறங்கி சண்டை போடணும்.
ம்.
இதை பண்ணும்போது தான் நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை அவங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீட் வேண்டாம் நீங்கள் நிறைய பேர் யோசிப்பாங்க இல்லையா, அவங்க கூட வந்து நிற்பாங்க. அப்புறம் அவங்கெல்லாம் உங்களை சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த இஷ்யூல உங்களுக்கு பலம் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அப்புறம் இன்னொரு இஷ்யூல இதே மாதிரி மக்கள் சார்ந்த ஒரு ஸ்டாண்ட் எடுப்பீங்க, அங்கேயும் ஃபைட் பண்ணுவீங்க. ஸோ அப்பயும் அந்த இஷ்யூ சார்ந்த மக்கள் உங்களை சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்சி இப்படிதான் ஸ்லோவாக க்ரோ ஆக முடியும். அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த சோஷியல் சர்வீஸ் பண்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, நான் புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஓகே, நீ ஒரு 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 சினிமாக்காரருக்கு நல்ல பெட்டர் இமேஜை கிரியேட் பண்ணி தரும், ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுது.
புரியுது, புரியுது. ம். ம்.
உங்களுக்கு ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகணும்னா நீங்கள் பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் ஈடுபடணும்.
ம்.
பொலிட்டிக்கல் ஆக்ஷனில் ஈடுபட்டு சில மக்களுக்கு நீங்கள் சில சாலிடான விஷயங்களை டெலிவர் பண்ணணும். அது பண்ணாதான் உங்களுக்கு அது ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகும்.
ம். புரியுது. நாம் தமிழர் வந்து மீண்டும் தனியா நிக்க போறோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இந்த தனியா நிக்கிறது பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து seeman இடத்துல கேள்வி கேட்டது போல தற்கொலைக்கு சமமா இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல.
நாம் தமிழர் கூட்டணி வச்சாதான் தற்கொலைக்கு சமம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி தனியாக டிராவல் பண்றது தான் அந்த கட்சிக்கு நல்லது.
ம்.
இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸ்ல தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய ஒரு அவலம் என்னன்னா, மக்களுக்கு ஐடியாலஜி அப்படின்ற ஒரு கான்செப்ட்னா என்னன்னே தெரியாம போச்சு.
ம்.
ஐடியாலஜி அப்படின்ற அந்த கான்செப்டே மறந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கு விஜயோட ரசிகர்கள்லாம் நம்ம ஐடியாலஜிலாம் பேசணும்னா ஐடியாலஜிலாம் ஒன்றும் தேவை கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா நாங்கள் கட்சி தலைவர், எங்கள் தலைவருக்காகவே எல்லாம் ஓட் போடுவாங்க, ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த அளவுக்கு சூழல் மோசமானது காரணம் என்னன்னா, திராவிட கட்சிகள் ரொம்ப கரப்ட் ஆகிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ ஒரு கட்சி கரப்டானா என்ன ஆகும்? ஐடியாலஜிலாம் ஓரமாக உட்கார வச்சிருவாங்க.
ம்.
ஐடியாலஜிலாம் ஓரம் தள்ளிட்டு என்னோட ஃபேமிலியை நான் முன்னிறுத்துவேன், என்னோட பர்சனல் நலன்களை நான் முன்னிறுத்துவேன், நான் எப்படி சம்பாதிக்கலாம் நான் யோசிப்பேன்.
ம். ம்.
இதை தான் திராவிட கட்சிகள் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ்ல தமிழ் சமூகம் ஐடியாலஜியை மறந்துட்டாங்க, கட்சிகளும் மறந்துட்டாங்க, தமிழ் சமூகமும் ஓவராலா மறந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு புது மாற்றத்துக்கான தேவை வருது.
ம்.
திராவிட கட்சிகளோட போதாமையை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இப்போ திருப்பி ஐடியாலஜிக்கான தேவை பார்த்தோம்னா வெளியே வர ஆரம்பிக்குது.
ம்.
அப்படி வெளியே வர ஆரம்பிக்கும் போது நாம் தமிழர் கட்சி வந்து நாங்க இந்த ஐடியாலஜி, எங்களோட கட்சியோட ஐடியாலஜி இது தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படி ஒரு ஸ்டாண்டை புஷ் பண்றாங்க, முன்னாடி வைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி அவங்க ஒரு ஸ்டாண்டை முன்வைக்கும் போது அதை நம்பி கொஞ்சம் பேர் வராங்க. நாம் தமிழர் கட்சி இந்த ஐடியாலஜி ரெப்ரசென்ட் பண்றாங்க, சமரசம் இல்லாம போவாங்கன்றதை நம்பி ஒரு 8% மக்கள் வந்து வராங்க.
ம். ம்.
இப்போ அந்த 8% மக்களோட கான்ஃபிடென்ஸை பிரேக் பண்ற மாதிரி இன்னொரு கட்சியோட போய் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு திராவிட கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்ப அந்த மாற்றத்துக்கான கட்சின்ற அந்த பிம்பமே உடஞ்சு போயிடும்.
புரியுது.
மக்களுக்கும் ஒரு மாற்று அரசியல் சாத்தியம் அப்படின்ற அந்த நம்பிக்கை மக்கள்கிட்டயும் உடஞ்சு போயிரும்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை நீங்க அலோவ் பண்ண முடியாது. மக்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸை நீங்க ஏற்படுத்தணும்னா மாற்றம் சாத்தியம், திராவிட கட்சிகளை வீழ்த்திக்கலான்ற ஒரு கான்ஃபிடன்ஸை நீங்க ஏற்படுத்தணும்னா நாம் தமிழர் கட்சி தனியாக தான் டிராவல் பண்ணணும். நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியோட கூட்டணி வைக்கலாம். எந்த மாதிரி கட்சியோடனா ஒரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம். நீங்க ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது.
புரியுது, புரியுது.
திராவிடம் வேற, தமிழ் தேசியம் வேற.
ம்.
அதுதானே நாம் தமிழர் கட்சியோட கோர் பிரின்சிபிள்.
ம். ம். ம்.
திராவிடத்தை வீழ்த்த தான் நாங்க வந்திருக்கோம்.
ம்.
திராவிடம் தமிழ் தேசியத்தை ஒழிச்ச ஒரு சித்தாந்தம்ன்றதான் நாம் தமிழர் கட்சியோட ஸ்டாண்டு. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம், ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் எல்லாமே அவங்களோட வைக்கலாம்.
புரியுது. ம்.
பட் கம்ப்ளீட்டா சித்தாந்த ரீதியா உங்களுக்கு எதிரானவர்களோட நீங்க என்ன கூட்டணி வைப்பீங்க?
ம்.
அது வச்சா தமிழ் நேஷனலிசமுக்கும் அது பெரிய ஒரு பின்னடைவு, நாம் தமிழர் கட்சிக்கும் அது பெரிய ஒரு பின்னடைவாங்க.